போடிநாயக்கனூர் கிருஷ்ணா நகர் பகுதியில் மீண்டும் நடைபெற்ற கொள்ளை சம்பவம். ஆளில்லாத பூட்டப்பட்ட வீடுகளை நோட்டமிட்டு தொடரும் திருட்டு சம்பவம். பூட்டிய வீட்டை உடைத்து சுமார் 4 பவுன் தங்க நகை மற்றும் வெள்ளி பொருட்கள் திருட்டு. தெருவிளக்குகள் எதுவுமே இல்லாத நிலையில் கொள்ளையர்கள் கைவரிசை. கடந்த மாதம் இதே பகுதியில் 2 வீடுகளில் கதவுகளை உடைத்து 14 பவுன் நகை மற்றும் வெள்ளி பொருட்கள், டிவி போன்றவைகள் திருடப்பட்ட நிலையில் தற்பொழுது மேலும் இதே பகுதியில் திருட்டு நடந்துள்ளதால் குடியிருப்பு வாசிகள் பொதுமக்கள் அச்சம். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் மேல சொக்கநாதபுரம் பேரூராட்சிக்கு உட்பட்டது கிருஷ்ணாநகர் குடியிருப்பு. இப்பகுதியில் உள்ள பாலாஜி நகர் குடியிருப்பு பகுதியில் வசித்து வருபவர் சரவணகுமார். இவர் எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்து வருகிறார். இவரது தந்தை உடல்நல உரிமை சிகிச்சைக்காக கடந்த ஒரு மாதம் சென்னை சென்றுள்ள நிலையில் வீட்டை பூட்டி சென்றுள்ளார். இந்நிலையில் இன்று காலை சென்னையிலிருந்து திரும்பிய வந்த சரவணகுமார் வீட்டிற்கு வந்து பார்த்தபொழுது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு வீட்டின் அருகே உள்ள ஜன்னல் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டிருந்ததை கண்டு உள்ளே சென்று பார்த்தபொழுது வீட்டின் பீரோ திறக்கப்பட்டு பொருட்கள் சிதறி கிடந்தது தெரிய வந்துள்ளது. போடி தாலுகா காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்து தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் வீட்டில் உள்ள பீரோவை ஆய்வு செய்தபொழுது அங்கு சுமார் 3.5 பவுன் மதிப்புள்ள தங்க நகைகள் மற்றும் வெள்ளி கொலுசுகள், 800 ரூபாய் ரொக்க பணம் ஆகியன திருடப்பட்டுள்ளது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து அப்பகுதி சிசிடிவி வீடியோ ஆதாரங்கள் சேகரித்ததில் சாலைகளில் மின்விளக்கு இல்லாததால் இருள் சூழ்ந்த நிலையில் சிசிடிவி ஆதாரங்கள் கிடைக்கப்பெறவில்லை. ஏற்கனவே கடந்த 25 நாட்களுக்கு முன்பு இதே பகுதியில் ஒரே நாளில் 2 வீட்டில் நடைபெற்ற கொள்ளை சம்பவத்தை தொடர்ந்து மீண்டும் இதே பகுதியில் திருட்டு நடந்துள்ளதால் இப்பகுதியின் பொதுமக்கள் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர். வீட்டின் பூட்டை விட்டு வெளியூர் செல்லும் நபர்களின் வீடுகள் நோட்டமிட்டு தொடர் திருட்டு சம்பவம் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த மாதம் நடைபெற்ற திருட்டு சம்பவத்தில் இன்னும் கொள்ளையர்கள் பிடிபடாத நிலையில் இந்த திருட்டு சம்பவம் நடைபெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. போடி தாலுகா காவல்துறையினர் விசாரணை செய்து தடயங்களை சேகரித்து வருகின்றனர்.
ம். நம்மளோட தனியாக கூட எல்லாத்துக்கும் உள்ள போகணும். அது இந்த இல்லை, இந்த இவர் பார்த்துருப்பாப்புல இன்னொரு ஆள். அதே நமக்கு ஒரு இல்லை, அதுவே நமக்கு ஒரு கொஸ்டின் சொல்கிறோம். ஐயா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன அதை பார்க்கலையா என்ன?
சொல்றாப்புல கொலுசு சொல்றாப்புல மோதிரம்.
சார் நீங்கள்
மேலே இருக்க கேட்டு ஓப்பன் ஆயிடுச்சு சார். நேற்று நைட்டு அடைச்சிட்டு போன கேட் தான்.
லாக் போட்டதா?
மேலே இருக்க கேட்.
இந்த லாக்கா இல்லை ஒரிஜினல் லாக்கா?
இல்லை இல்லை, சும்மா தாப்பா போட்டது தான். அவங்கள தனியாக விட்டு போகிறதுக்கு பயமாக இருக்குது. ஏதோ ஆயிரமா என்னன்னு.
ம். இல்லை இல்லை, ஆள் இருந்தால் வரமாட்டாங்க.
ஏன்னா அதான் அவங்களாம் கால் பேர்லெஸ் தான்.
ஆள் இருந்துட்டா. இங்கே 10 நாள் நீங்கள் பகல் ஃபுல்லாக லைட்டு வெளியே இருக்கு.
நேற்று நைட்டு 9:15 சார். எல்லாத்தையும் போட்டோம்.
அதுக்கு முடியாம மழை கட்டி இருக்கு போலாம். அதை வந்து இன்னொரு சம்பந்தம்லாம் குடும்பத்து பஞ்சாயத்து.